யாழ்ப்பாணத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. archuna தரப்பிலும் அதேவேளை பாதிக்கப்பட்டவர் தரப்பில் இருந்து முறைப்பாடுகள் பெறப்பட்டிருப்பதாகவும் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான ராமநாதன் archuna அவர்கள் நேற்று முன்தினம் இரவு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஹோட்டல் ஒன்றுக்கு சென்றிருந்தார். அவர் இவ்வாறு அங்கு சாப்பிட சென்றதாக கூறப்படுகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் இருவர் அவரிடம் வந்து வம்பிழுத்ததாகவும் அதன் தொடர்ச்சியாக அந்த நபரை archuna அவர்கள் தாக்கியதாகவும் அதனைத் தொடர்ந்து தாக்குதலுக்குள்ளான நபர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபருக்கு சத்திர சிகிச்சை செய்வதற்கு பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக தொடர்ந்து செய்திகள் வெளியாகியிருந்தது. தரப்பில், அதாவது தாக்குதலுக்குள்ளான தரப்பு சார்பாக சில செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தது. எங்களை காணொலி எடுத்தார், நாங்கள் அதனை கேட்க போனோம், அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர் இவ்வாறு தாக்கினார், இப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தாக்குவது சரியா என்கின்ற அடிப்படையில் இன்னொரு பக்கம் பேசப்பட்டு வருகின்றது. ஆகவே இரண்டு தரப்பிலும் பல்வேறு விதமான கருத்துக்கள் நிலவி வந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் archuna ramanathan அவர்கள் தனது முகநூல் பக்கத்திலே ஒரு நீண்ட விளக்கத்தை கொடுத்திருந்தார். அதை விட ஊடகங்களுக்கும் சில விளக்கங்களை கொடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் நாங்கள் நேற்று முன்தினம் உணவு உண்ண சென்ற போது உணவை ஆர்டர் செய்துவிட்டு காத்துக் கொண்டிருந்தோம். அப்போது இருவர் இருந்து கொண்டு அதில் ஒருவர் தங்கம் I love you என்று கூறிக்கொண்டு வந்தார். அதனை தாண்டி அந்த இருவரும் எங்களை காணொலி எடுத்தார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் எனது அருகே வருகின்ற போது நான் அவரை காணொலி எடுத்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் கூட பின்னால் இருந்து ஒருவர் என்னை தாக்கினார் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பிறகாக அவர்கள் நடந்து கொண்ட விதத்தினால் கௌசல்யா பாதிப்புக்குள்ளானார். ஆகவே என்னுடன் வந்த ஒரு பெண்ணை பாதுகாக்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் இந்த விடயங்கள் எல்லாம் நடந்தது. அதற்காகத்தான் நான் அந்த காணொலியையும் எடுத்தேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதனை தாண்டி இந்த விடயம் நேற்றைய தினம் பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. அதற்கு பிறகாக அந்த ஹோட்டலில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருந்தது. அந்த காட்சிகளின் அடிப்படையில் பார்க்கின்ற போது அவர்கள்தான் அர்ச்சுனாவை தேடி போகின்றார்கள் என்கின்ற வகையிலே அந்த காட்சிகள் அமைந்திருக்கின்றன. அதற்கு பிறகாக archuna தரப்பில் எந்த பிழையும் இல்லை, இவர்கள் தான் சென்று வம்பிழுத்தார்கள் என்று அர்ஜுனாவின் ஆதரவாளர்கள் கூறுகின்றார்கள். இன்னொரு தரப்பில் என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் தாக்குவது சரியா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இப்படி தாக்கலாமா, இப்படி நடந்து கொள்ளலாமா என்பது தொடர்பாகவும் கேள்வி எழுப்பப்படுகின்றது. ஆகவே இவ்வாறு இருவேறு கருத்துக்கள் நிலவி வருகின்ற நிலையில் தான் போலீசார் இது தொடர்பான அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் போலீஸ் ஊடக பேச்சாளர் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்தின் அடிப்படையில் archuna தரப்பிலும் அதேவேளை வைத்தியசாலையில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றவர் தரப்பிலும் இருந்து முறைப்பாடுகள் பெறப்பட்டிருக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த ஹோட்டலில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளின் அடிப்படையில் நாங்கள் விசாரணைகளை ஆரம்பித்து வருவதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அது தவிர அந்த ஹோட்டலில் archuna அவர்கள் அந்த நபர்களை தாக்குகின்ற போது ஒரு கண்ணாடியை பயன்படுத்தினார் என்றும் அந்த கண்ணாடி உடைந்து விட்டது என்றும் அதற்கான நஷ்ட ஈட்டினை அல்லது அதற்கான பணத்தினை அர்ச்சுனாவிடம் பெறுவதற்கு ஹோட்டல் நிர்வாகம் தற்பொழுது நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருப்பதாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இன்னொரு தரப்பில் archuna ramanathan அவர்கள் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது எனது தற்பாதுகாப்புக்கு தான் தாக்கினேன் என்று அவர் கூறியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இந்த விடயம் தற்பொழுது பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடவாசா ஜெயகாந்த்.